ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பண்புடைமை அதிகாரத்தில் இருக்கிற 10 திருக்குறளுமே பார்க்க போகிறோம். முதல் குறள் பாருங்க. எண் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யார்கிட்டையும் நம்ம எளிமையாக பழகணும் அப்படின்னா பண்புடைமை அப்படின்ற நன்னெறியை அடைதல் எளிது என்கிறார் வள்ளுவர். என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. வழக்கு அப்படின்னா நன்னெறி. அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எது ரெண்டும் பண்பாளருடைய இயல்பாக இந்த குறளில் வள்ளுவர் சொல்கிறாங்க அப்படின்னா, அன்புடையவராய் திகழ்தல், உயர்ந்த குடிபிறப்பு, இது இரண்டும் தான் பண்பாளருடைய இயல்பு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அடுத்தது பாருங்க, ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. மூணாவது குறள், உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால், உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடம்பால ஒத்திருத்தல் மக்களோட ஒப்புமை அப்படின்னு சொல்ல முடியாது. பொருந்தத்தக்க பண்பால ஒத்திருந்தாதான் மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடம்பால ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை கிடையாது. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். நான்காவது குறள் பாருங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. எந்த மாதிரி பண்பாளரை இந்த உலகம் போற்றும் அப்படின்னா, நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அத்தகைய பண்பாளரை தான் இந்த உலகம் போற்றும். எத்தகைய பண்பாளரை இந்த உலகம் போற்றும்? நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவி செய்கிறவரை தான் இந்த உலகம் போற்றும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? இதில் பாருங்க, நயன் அப்படின்னா நேர்மை, நன்றின்னா உதவி. அடுத்தது ஐந்தாவது குறள் பாருங்க. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி, நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக கூட நம்ம ஒருத்தரை இகழ்ந்து பேசுறது துன்பத்தை தான் தரும்.
பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்துல பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகளும் இருக்கும் என்கிறார் வள்ளுவர். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டா ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்துல பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகளும் இருக்கும். நகை உள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார். அடுத்தது பார்க்கலாமா? ஆறாவது குறள் பாருங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் நல்ல பண்புடையவர்களால் தான் நிலை பெற்று இருக்கு. இல்லைன்னா எப்போவே மண்ணோடு மண்ணாக அழிந்துவிடும் என்கிறார் வள்ளுவர். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். மாய்வது அப்படின்னா அழிவது. அடுத்த பொருள் பார்க்கலாமா? அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் மாதிரி கூர்மையான அறிவுடையவராகவே இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லை அப்படின்னா ஓர் அறிவுடைய மரமாக தான் அவர் கருதப்படுவார். அறம் வாழை அறுக்கும் கூர்மையான கறி, அறம் மாதிரி கூர்மையான அறிவு இருக்கு. ஆனால் அவருக்கு மக்களுக்குரிய பண்பு இல்லைன்னா அவர் எதோட ஒப்பிடப்படுறார் அப்படின்னா மரமாக தான் கருதப்படுறாரு. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அடுத்தது பார்க்கலாமா? எட்டாவது குறள் பாருங்க. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். நட்பு கொள்ள முடியாம தீங்கு செய்பவரிடத்துல பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும் என்கிறார் வள்ளுவர். நண்பு அப்படின்னா நட்பு, நயமில அப்படின்னா தீங்கு, தீங்கு இனிமையற்ற, கடை அப்படின்னா இழிவு. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலும் பகலும் பார்ப்பட்டன்றிருள். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலும் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு இந்த பெரிய உலகம் வந்து எப்படி இருக்கும்னா பகல்லையும் இருளாக தான் இருக்கும். யாருக்கு வந்து பகலும் இருளாக இருக்கும் அப்படின்னா, மற்றவங்களோட பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலன் தீமையால் திரிந்தற்று.
பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலன் தீமையால் திரிந்தற்று. பண்பில்லாதவன்கிட்ட பெருஞ்செல்வம் இருக்குன்னா அது எப்படி பயனுள்ளதா? இல்லை. பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்து போனது மாதிரி தான். இப்போ பாத்திரம் சுத்தமாக இல்லைன்னா நல்ல பால் திரிந்து போகும். அது மாதிரி பண்பே இல்லாதவங்கிட்ட ஒரு பெருஞ்செல்வம் இருக்குன்னா அது எதுக்குமே பயன் கிடையாது. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலன் தீமையால் திரிந்தற்று. ஸோ இதோட இந்த பண்புடைமை அதிகாரம் வந்து முடியுது. கண்டிப்பாக இந்த 10 குறளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.